10வது முறையாக போட்டிடுறீங்க, எப்படி பார்க்குறீங்க தேர்தல் களத்தை?
இந்த தேர்தலை இதுவரை நான் சந்தித்த தேர்தலிலிருந்து வித்தியாசமான ஒரு தேர்தலாக பார்க்கின்றேன். இதற்கு முன்பெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளராக நான் முன்னிறுத்தப்பட்டதாகத்தான் மக்கள் கருதினார்கள். இன்று மாவட்டத்தினுடைய மக்கள் தங்களுடைய வேட்பாளராக ஒட்டுமொத்த ஜாதி, மத, இன, மொழி, அரசியல் பாகுபாடுகளையும் கடந்து தங்களுடைய ஒரு வேட்பாளராக தங்களை அடுத்த 5 ஆண்டுகள் முன்னேற்ற பாதையில் எடுத்துச் செல்லக்கூடிய ஒரு வேட்பாளராக பார்க்கின்றேன். இது ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம்.
மீண்டும் இந்த முறை போட்டியிடுறீங்க, என்ன மாதிரியான தேர்தல் வாக்குறுதிகள்லாம் மக்கள் மத்தியில் கொடுத்துருக்கீங்க?
பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய்க்கான 4 வழிச்சாலை நான் கொண்டு வந்தேன். அது இவர்களால் முடக்கப்பட்டது. அமைச்சர் வழக்கு தொடுத்திருக்கின்றார். அதையெல்லாம் முறியடித்து 2025 டிசம்பருக்குள்ளாக இந்த சாலையை மக்களுக்கு அர்ப்பணிப்பேன். இதுபோல் பல விஷயங்கள், விமான நிலையம் போன்ற பல்வேறு விஷயங்கள் நான் வாக்குறுதி கொடுத்திருக்கின்றேன்.
10 வருஷம் தான் மத்தியில் வந்து பாஜக ஆட்சி தான் இருக்கிற, ஏன் கன்னியாகுமரி மாவட்டத்தில் அந்த வாக்குறுதிகள்லாம் செயல்படுத்த முடியலை அப்படின்னு விஜய் வசந்த் எம்பியாக இருக்கும் போச்சில் கேட்கும் போச்சில் சொல்கிறாரு. காங்கிரஸ் எம்பினால தான் பாஜக அரசு எதுவுமே செய்யலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
இது ஒரு கோழைத்தனமான ஒரு அவமானகரமான ஒரு வார்த்தை என்று நான் கருதுகின்றேன். பிரதமர் நரேந்திர மோடியினுடைய அரசாங்கம் எல்லா மாநிலங்களிலும் எல்லா பாராளுமன்ற தொகுதிகளிலும் அனைத்து திட்டங்களையும் கொடுப்பதற்கு தயாராக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் செயல்பாடற்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இருந்த காரணத்தினாலே தான் இந்த நிலைமை வந்திருக்கின்றது. அவர் சொல்கிறார்ல, பிஜேபி வந்ததுனால்தான், அரசாங்கம் இருந்ததுனால்தான் என்னால் கொண்டு வர முடியலன்னு. இனி எந்த அரசாங்கம் வரப்போகுது? 400க்கும் மேற்பட்ட இடங்களை கைப்பற்றி பாரதிய ஜனதா கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வரப்போகுது. நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சிக்கு வரப்போகின்றார்கள். அப்போ இவர் போய் என்ன பண்ண போகிறாரு?
திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தான் போட்டி அப்படின்னு வந்து அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர்கள்லாம் சொல்கிறாங்க. அது தமிழக தேர்தல் களத்தில் ஒரு மூத்த தலைவராக எப்படி பார்க்குறீங்க?
எல்லா கட்சிகளும் சொல்லக்கூடிய விஷயம். ஆனால் உண்மை என்னன்னு பார்க்கணும். கள நிலவரம் இன்று பாரதிய ஜனதா கட்சிக்கு தமிழ்நாடு முழுவதும் மிக பிரகாசமாக இருந்து கொண்டிருக்கின்றது.
தமிழ்நாட்டுக்கு பிரதமர் வந்து இந்த முறை வந்து அதிக முறை வருகை தந்திருக்கிறாரு. பிரதமருடைய வருகையால் வந்து எதுவுமே தமிழ்நாட்டில் வந்து நடக்காது, இருக்கிறது தான் அப்படியே தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள்லாம் சொல்கிறாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
எந்த அடிப்படையில் இவங்க சொல்கிறாங்க? பிரதமர் அவர்கள் கொண்டு வந்த திட்டங்களை எல்லாம் நாங்கள் பட்டியலிட்டு காட்டி கொண்டிருக்கின்றோம். தமிழகத்திற்கு அவரால் கொடுக்கப்பட்ட ஒரே ஒரு உதாரணம் கன்னியாகுமரி மாவட்டம். இந்த கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு 48,000 கோடி ரூபாய்க்கான திட்டங்களை தந்தவர் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்.
இது ஒரு உதாரணமாக நான் சொல்கிறேன்.
அதிமுக இல்லாத பாஜக இருக்கிறது. மற்ற மாவட்டங்களில் அதிமுக இல்லாட்டாலும் பாஜகனுடைய செல்வாக்கு வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தரப்பில் சொல்கிறாங்க. ஆனால் நம்ம மாவட்டத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதிமுக கண்டிப்பாக பாஜக வெற்றிக்கு வந்து தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள்லாம் சொல்கிறாங்க. அது எப்படி பார்க்குறீங்க?
ஏங்க, ஒரு கட்சி இப்போ காங்கிரஸ் போட்டியிடுது, காங்கிரஸ் போட்டியிடுறதுன்னு வந்து கேவலமாக பேச முடியுமா? பாதி காங்கிரஸ்காரங்க வேலை செய்யலை அந்த வேட்பாளருக்கு, அதை நான் கேவலமாக பேச முடியுமா? ஒவ்வொரு கட்சியும் அவங்களுடைய விருப்பம் போல் வேட்பாளர் போடுவாங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவங்களுடைய விருப்பம் போல் வேட்பாளர் போட்டுக்கிறாங்க. அதனால் ஒரு வேட்பாளர், இது வந்து ஒரு வேட்பாளரை நீங்கள் கொச்சைப்படுத்துகின்றீர்கள். அந்த முறையில் நான் இதை வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி தான், நாம் தமிழராக இருந்தாலும் சரி தான், ஒரு சாதாரண சுயேட்சை வேட்பாளராக இருந்தாலும் சரி தான், அவங்களுக்குன்னு ஒரு கௌரவம் உண்டு. விஜய் வசந்த் உட்பட அவர்களுக்கென்று ஒரு மரியாதை உண்டு.
இந்த முறை வெற்றி பெறும் பட்சத்தில் எத்தனை வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவீங்க? உங்களுடைய போட்டி வேட்பாளராக யாரை நினைக்கிறீங்க?
போட்டி இல்லை, 1.5 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.